ஹாய் மக்களே, நான் வந்திருக்கிறது அந்த வெள்ளிமலை அடிவார பகுதி, பெரிய குளம் ஏலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பகுதி வழியாக வந்தேன் இன்னைக்கு. அதில் நிறைய இயற்கை காட்சிகளை பார்த்தோன்னே அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு அதை அழகாக ஒரு பதிவு போடலான்னு எடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. அழகான ஒரு குளம் பாருங்கள், தண்ணி அப்படி பன்னீர் மாதிரி கிடக்குது பாருங்கள், தெளிஞ்சி இயற்கையாக உருவாகிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பாறைகள் அந்த டைமு உடச்சி எடுத்திருப்பாங்க போல் இருக்குது, அதில் உருவான ஒரு குளம் தான் நினைக்கிறேன். நல்லா தெளிஞ்சு அழகாக கிடக்குது பாருங்கள். அதில் ஒரு போர்டும் வச்சுருக்காங்க, அதுக்கு உள்ளே யாரும் போக அனுமதி இல்லைன்னு ஒரு போர்டு வேறு போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஆழமும் இருக்கும் போல் இருக்குது. ஆனால் நல்லா தெளிவாக தெளிஞ்சு அழகாக சூப்பராக கிடக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல் வயல், பெரிய குளம் ஏலான்னு சொல்லுவாங்க. இந்த தலக்குளம், வெள்ளிமலை, திருநயினார்குறிச்சி எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமா இது அமைஞ்சிருக்கு பாருங்கள். எப்படி எல்லா ஊருக்கும் பொதுவாக இது அமைஞ்சிருக்கு இந்த வயல்வெளி பாருங்கள். வெள்ளிமலை அடிவாரம், திருநயினார்குறிச்சி, அந்த சைடு போயாச்சுன்னா இன்னும் பல சேரமங்கலம், அந்த ஊர் எல்லாத்துக்கும் நடுவில் அந்த பெரிய குளம் ஏலா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது. இதுக்கு தண்ணி ஆதாரமாக நல்ல ஒரு ஓடை ஆற்றுலேருந்து அப்படியே பிரித்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலத்தில் எப்படிலாம் பிளான் பண்ணி சூப்பரான ஓடை, எல்லா வயல்வெளிக்கும் தண்ணி சப்ளை போயிட்டுருக்கு பாருங்க அழகா. இந்த மாதிரி ரோட்டில் யாராவது வந்திருக்கீங்களா மக்களே? கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.